36 குருமார்களிடம் கற்ற வித்தை, 28 வருட அனுபவம் வாய்ந்த ஜோதிடர் பண்டிட் விஜய் அவர்களின் VLB ஜோதிட முறையை கற்றுக்கொள்ள வேண்டுமா? மொபைல் நம்பர் வைத்து ஜோதிடம், ஆதார் கார்டு வைத்து ஜோதிடம், எம்டி கட்டம் வைத்து ஜோதிடம், ஒரு ஜாதகத்தை வைத்து 100 பேருக்கு பலன் சொல்லும் முறை, இந்த மாதிரியான ஜோதிட முறை கற்றுக் கொடுக்கப்படும். இதில் 1ஆம் பாவக வகுப்பு பிப்ரவரி 22ஆம் தேதி ஆரம்பம். முன்பதிவுக்கு அழையுங்கள்.
எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice
Renocon Rapid Wall Panels.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Shivaratri எந்த காலத்துல இருந்து நாம அனுஷ்டிக்கிறோம், சிவராத்திரியுடைய பெருமை, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
புராணங்கள்லையும் சைவாகமங்களும் இந்த சிவராத்திரி மகா சிவராத்திரியினுடைய சிறப்புகளை சொல்லுகின்றன. 18 மகாபுராணங்கள்லே முக்கியமான பல புராணங்கள்லையும் சிவராத்திரி பற்றிய குறிப்புகள் உண்டு. பாற்கடலை கடைய முற்பட்டு அதிலிருந்து வந்த விஷத்தை இறைவன் தான் பானம் பண்ணுகிறார். சிவபெருமானுடைய தொடக்கத்தை, அந்த ஜோதி பிழம்பினுடைய தொடக்கத்தை பார்த்து வருகிறேன்னு திருமால் புறப்பட்டு போயும், மேலே பறந்து போய் அவருடைய அந்த முடியை பார்க்கிறேன்னு நான்முகன் பிரம்மன் புறப்பட்டு போனதும் இருவருமே தோற்று போய் சுவாமியினிடத்தை வந்து தங்களுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டது. பிரம்மனுக்கு பொய்சாட்சி சொல்வதற்கு ஒரு தாழம்பூ காற்றிலே மிதந்து வர அதைத்தான் பிடித்து வருகிறான். அது சுவாமியினுடைய ஜடையிலிருந்து கீழே விழுந்ததாக சொல்லப்படுற தாழம்பூ. அதை பிடித்து கொண்டு வந்த பிரம்மன் அதை சாட்சிக்கு காண்பித்து, இது உங்களுடைய சிரசை நான் பார்த்து விட்டேன், இந்த தாழம்பூ தான் அதுக்கு சாட்சின்னு காட்ட, இந்த மூன்றாவது ஜாமமாக இருக்கக்கூடிய லிங்கோத்பவ காலத்திலே தாழம்பூவை கொண்டு தன்னை பூஜிக்கலாம், மகாசிவராத்திரி அன்று மட்டும் மூன்றாவது ஜாமத்திலே தம்மை பூசிக்கலாம்னு ஒரு விதிவிலக்கை கொடுக்கிறார்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் தாமரை செல்வன். இன்று நம்மோடு முனைவர் திருமிகு மதுசூதனன் கலைச்செல்வன் அவர்கள். வணக்கம் மது சார்.
வணக்கம்.
மாசி மாசம் சிவராத்திரி சைவர்களுக்கு மிக முக்கியமான நாள். சிவராத்திரியை பொறுத்த வரைக்கும் தேவாரங்கள்லையோ திருமுறைகளையோ சிவராத்திரி பற்றி எந்த ஒரு பெரிய குறிப்புகளும் நம்மளால பார்க்க முடியல அப்படிங்கிற கருத்து ஒன்று இருக்கு. அது உண்மையா? குறிப்பாக சிவராத்திரி எந்த காலத்துல இருந்து நாம அனுஷ்டிக்கிறோம், சிவராத்திரியுடைய பெருமை, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
தேவார திருமுறைகள்ல பொறுத்த வரைக்கும் சிவராத்திரிங்கிற அந்த ஒரு விழாவை பற்றியோ அந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டிய மரபை பற்றியோ எதுவும் வலியுறுத்தப்படலை. ஆனால் சிவபெருமான் உலக உயிர்களை காக்கும் பொருட்டு இரவெல்லாம் அவர் ஆடி கழிக்கிறார் என்பதை பற்றி பல இடங்கள்லையும் குறிப்புகள் வருது. சம்ஹார காலத்திலே தான் தனித்திருந்து ஆடக்கூடியது, இது பற்றியெல்லாம் குறிப்புகள் வருது. புராணங்கள்லையும் சைவாகமங்களும் இந்த சிவராத்திரி மகா சிவராத்திரியினுடைய சிறப்புகளை சொல்லுகின்றன. சைவாகமங்கள் குறிப்பாக உற்சவங்களை பற்றி சொல்லும் போதும் விரதங்களை பற்றி சொல்லும் போதும் அஷ்டமகாவிரதம்னு சொல்லி ஒரு 8 விரதங்களை வரிசைப்படுத்தி பங்குனி உத்திரத்திற்கு கடைபிடிக்க வேண்டியது சூல விரதம், ரிஷப விரதம், கார்த்திகை தீப உற்சவம், மார்கழி ஆருத்ரா உற்சவம், இந்த வரிசையிலே சிவராத்திரியை மிக முக்கியமான ஒரு உற்சவமாக சொல்லி மாசி மாசத்திலே பௌர்ணமியை அடுத்து வரக்கூடிய 14வது நாள் சதுர்தசி திதியை இந்த மகாசிவராத்திரியாக கொண்டாட வேண்டும் என்றும் அது மிகுந்த புண்ணியங்களை தரக்கூடிய ஒரு காலம் என்றும் சொல்லி அந்த நாள் பொழுது முழுவதும் உபவாசம் இருந்து இரவு 4 சாமங்கள், சூரிய அஸ்தமன காலத்திற்கு பிறகு 4 சாமங்கள் மறுநாள் காலை விடியல் வரையிலும் தொடர்ந்து சிவபூஜை விதிப்படி செய்து பாராயணம், சுவாமி தரிசனம் இதிலெல்லாம் ஈடுபட வேண்டும் என்பதை சொல்லுகிறது. திருமுறைகள்ல சொல்லப்படாததானாலும் திருமுறைகளுடைய காலத்திற்கு முந்தையதாக நாம் கருதக்கூடிய புராணங்களும் சைவ ஆகமங்களும் இதை மிகவும் விவரித்து சொல்லுகின்றன.
புராணங்கள்ல சிவராத்திரி பற்றி என்ன மாதிரியான கதைகள் சொல்லுது? குறிப்பாக அம்பாலே வந்து சிவராத்திரி காலங்கள்ல சிவபூஜை பண்ணியதாக புராணங்கள்லாம் சொல்லப்படுது. அந்த புராணங்களை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
18 மகாபுராணங்கள்லே முக்கியமான பல புராணங்கள்லேயும் சிவராத்திரி பற்றிய குறிப்புகள் உண்டு. அந்த வகையிலே ஆலகால விஷத்தை சிவபெருமான் பானம் பண்ணினதிலிருந்து இந்த செய்தி வருகிறது. பாற்கடலை கடைய முற்பட்டு அதிலிருந்து வந்த விஷத்தை இறைவன் தான் பானம் பண்ணுகிறார். அப்போது உலக உயிர்கள் எல்லாம் காக்கப்பட்ட நிலையிலே இறைவனுடைய அந்த கருணையை கொண்டாடி இந்த உயிர்கள் எல்லாம் சுவாமிக்கு மனமகிழ்ச்சியோடு கூடி கொண்டாடி இருக்க, அதை தொடர்ந்து வந்த அடுத்த நாள் அம்பிகை உலக உயிர்களுக்கெல்லாம் தாயாக கருதப்படுபவள் காலையிலிருந்து தொடங்கி சுவாமியை வழிபடக்கூடிய மரபை உலகத்திற்கெல்லாம் காட்டிக் கொடுக்க அன்றைய தினம் முழுவதுமாக பகலும் இரவுமாக அம்பிகை வழிபட்ட சிறப்பு. அதிலே குறிப்பாக இரவு காலத்திலே முழுமனதாக இறைவனோடு ஈடுபட்டு அம்பிகை 4 காலங்களிலுமாக செய்த அந்த சிவபூஜை, அதனுடைய மகத்துவத்தை தான் எடுத்து இப்படியாக நாம் கொண்டாடுகிறோம்.
குறிப்பாக இந்த திருவைகாவூர்ல தான் சிவராத்திரியே தோன்றியது அப்படிங்கிற ஒரு புராணமும் அந்த ஸ்தல புராணமும் சொல்றாங்க.
ஸ்தல புராணங்கள் பல ஸ்தல புராணங்கள்லையும் சிவராத்திரி பற்றிய சிறப்பு உண்டு.
காவிரி கரையில.
இந்த குறிப்பிட்ட தலம்னு எல்லாம் அவ்வளவு தூரத்துக்கு நம்மளால, ஏன்னா எல்லா புராணங்களும் அந்த சிறப்பை எடுத்து சொல்லிடும். இதே மாதிரியான ஒரு சிவராத்திரி நாள்ல இந்த ஊருக்கு வந்து இப்படி ஒருவர் இந்த புண்ணியங்களை அடைந்தார்னு எல்லாம் சொல்லிடும். அதனால அதை வைத்து அங்கத்தான் தொடக்கம்னுட்டுலாம் சொல்ல முடியாது.
ஓகே.
சிவராத்திரி காலத்திற்கான நிகழ்ச்சிகளோடு தொடர்பு இருக்கக்கூடிய புராணங்கள் ஏதாவது அந்த தலத்திலே நடந்ததுனாலே அப்படி சொல்லியிருக்கலாம்.
அந்த வேடன் அந்த வில்வேலைய சுவாமியோட போட்டதுனால திருவைகாவூர்ல தான்.
அது நிறைய தலங்களுக்கு அந்த புராணம் சொல்லப்பட்டிருக்கு, நிறைய தலங்கள்லையும் உண்டு.
ஓகே.
திருவைகாவூர்ல கொஞ்சம் விசேஷமாகவே சொல்லப்படுகிறது. அந்த தலத்திலே அந்த காட்டிலே இது நடந்ததாகன்னு எடுத்துக்கிறாங்க.
அதே போல இந்த லிங்கோத்பவ புராணத்தை பத்தி நாம நிச்சயம் பேசி ஆகணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு புராணம்னு சொல்றாங்க. இந்த லிங்கோத்பவ புராணம் என்ன சொல்லுது சிவராத்திரியை பற்றி?
சிவபெருமான் அடிமுடி காணாது ஜோதி பிழம்பாக திருமாலுக்கும் நான்முகனுக்கும் காட்சி கொடுத்த அந்த நிகழ்ச்சி. திருமாலும் நான்முகனும் ஒருவரோடொருவர் முதல் தடவையாக அவங்க பார்த்து கொண்ட போதே நமக்குள்ளே யாரு பெரியவருங்கிற ஒரு வாதம் ஏற்பட, அவர்களுக்கு ஞானோபதேசம் செய்து வைக்கும் பொருட்டு சிவபெருமான் நீங்கெல்லாம் உயிர் வர்க்கம் தான், உயிர்களுக்கு அடுத்தபடியாக மேலே இறைவனுடைய தன்மை இருக்குங்கிறத காட்டி கொடுப்பதற்காக அவர்கள் முன்பாக ஆதியும் அந்தமும் இல்லாத ஒரு சோதி பிழம்பாக தோன்றி அந்த இடத்திலே காட்சி தந்தார். அப்படி அவர் காட்சி தந்த போது இருவருக்குமாக ஏற்பட்ட அந்த ஒரு வாதம், சிவபெருமானுடைய தொடக்கத்தை, அந்த ஜோதி பிழம்பினுடைய தொடக்கத்தை பார்த்து வருகிறேன்னு திருமால் புறப்பட்டு போயும், மேலே பறந்து போய் அவருடைய அந்த முடியை பார்க்கிறேன்னு நான்முகன் பிரம்மன் புறப்பட்டு போனதும் இருவருமே தோற்று போய் சுவாமியினிடத்தை வந்து தங்களுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டது என்ற அளவிலே இந்த லிங்கோத்பவ புராணத்தினுடைய மகத்துவத்தை சொல்லுகிறார்கள்.
Okay
இது நிகழ்ந்ததாக சொல்லக்கூடிய காலம், அது நிகழ்ந்ததாக சொல்ற காலம் தான் இந்த மகாசிவராத்திரி அன்று பாதி ராத்திரியிலே சுவாமி அவர்களுக்கு இப்படி ஒரு காட்சி கொடுத்து அவர்களுக்கு திருவருள் விளையும்படியாக செய்தார்னு எடுத்துக்கிறோம்.
okay
அதனால தான் ஒவ்வொரு சிவராத்திரியிலுமே மகாசிவராத்திரியிலே மூன்றாவது காலப்பொழுதை லிங்கோத்பவ காலம் அப்படின்னு அதற்கு ஒரு சிறப்பான ஒரு திருநாமத்தை கொடுத்து அந்த காலத்திலே சுவாமியை இன்னும் விசேஷமான முறைகளில் வழிபடுவது சிறப்புன்னு சொல்லியிருக்கு.
okay
அந்த புராணத்திலேயே பிரம்மனுக்கு பொய்சாட்சி சொல்வதற்கு ஒரு தாழம்பூ காற்றிலே மிதந்து வர அதைத்தான் பிடித்து வருகிறான். அது சுவாமியினுடைய ஜடையிலிருந்து கீழே விழுந்ததாக சொல்லப்படுற தாழம்பூ. அதை பிடித்து கொண்டு வந்த பிரம்மன் அதை சாட்சிக்கு காண்பித்து, இது உங்களுடைய சிரசை நான் பார்த்து விட்டேன், இந்த தாழம்பூ தான் அதுக்கு சாட்சின்னு காட்ட, சிவபெருமான் எல்லாவற்றையும் அறிந்து கொண்டிருந்தவரானபடியால் பிரம்மன் பேரிலே கோபம் கொண்டும் தாழம்பூவுக்கு சாபம் கொடுத்துமாக அந்த இடத்துல அவர்களை தண்டிக்கிறார். பிரம்மனுக்கு மூலமூர்த்தமாக வைத்து உன்னை வழிபடுவதற்கு ஆலயங்கள் இல்லாமல் போகட்டும்னு ஒரு சாபம்.
ஓகே
எந்த திருக்கோயிலையும் உன்னை மூல வடிவத்திலே வைத்து மூலஸ்தான மூர்த்தியாக உன்னை வைத்து யாருமே வழிபட மாட்டார்கள். ஏன்னா அந்த அந்த ஆணவம் நமக்கு வந்துடக்கூடாது. வழிபடும் போது அந்த ஆணவம் நம்மையும் தாக்கும்.
ஓகே.
அதனால யாரை வழிபடுகிறோங்கிறதுல ஒரு தெளிவு இருக்கணும். இவன் பொய் சொல்லியேனும் பிழைக்கலாம் ஜெயிக்கலாம்னு பார்த்தவனை மூலமூர்த்தமாக வைத்து வழிபடக்கூடாதுன்னு பரிவாரங்கள் இருக்கும்படியாக குறைத்து விடுகிறார்.
ஸோ அதனால தான் கோஷ்டத்துல பிரம்மா இருக்காரா?
கோஷ்டத்துல இருப்பார், வடக்கு கோஷ்டத்துல இருப்பார். அந்த மாதிரி விசேஷமாக ஏதாவது சில தலங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற இடங்கள்ல இருப்பாரே தவிர மூலமூர்த்தமாக இருக்க மாட்டார். பிரம்மனுக்குன்னு கோவில் இருக்காது.
ஓகே
அதே மாதிரி தாழம்பூவை சிவபூஜைக்கு நீ தகுதி இல்லாமல் போகட்டும்னு ஒரு சாபம்.
ஓகே.
ஏன்னா சிவபூஜைக்கு இன்ன புஷ்பம்னு இல்லாமல் எதை கொடுத்தாலும் பெருமான் எளிமையாக ஏற்றுக்கொள்கிறார். அவர் இருக்கிறதுலே ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய பூக்கள் தும்பை, அருகு, எருக்கம்பூ, இந்த மாதிரியான மலர்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்.
எருக்கம்பூ.
இது இவ்வளவு மனம் நிறைந்ததாக இருக்கக்கூடிய தாழம்பூவை வேண்டாம்னு அதை தள்ளிடுறார்.
ஓகே
அப்படி அவர் தள்ளிய போது அந்த தாழம்பூ கேட்டுக்கொண்டதனாலே இந்த மூன்றாவது ஜாமமாக இருக்கக்கூடிய லிங்கோத்பவ காலத்திலே தாழம்பூவை கொண்டு தன்னை பூஜிக்கலாம், மகாசிவராத்திரி அன்று மட்டும் மூன்றாவது ஜாமத்திலே தம்மை பூசிக்கலாம்னு ஒரு விதிவிலக்கை கொடுக்கிறார்.
ஓகே.
அப்போ சிவராத்திரி இரவு தான் இந்த லிங்கோத்பவ புராணம் நடந்ததுன்னு நாம் எடுத்துக்கொள்வதற்கு இது மற்றொரு சான்றாக நமக்கு அமைகிறது.
ஸோ அதனால தான் லிங்கோத்பவ காலத்துல மட்டும் அந்த பூவை சாத்தி நாம வந்து தாழம்பூவை சாத்தி
தாழம்பூவை கொண்டு பெருமானுக்கு பூஜை செய்வதும் அர்ச்சிப்பதும் வழக்கமாக இருக்கு.
அவரு மகாவிரதம்னு சொல்றீங்க. சிவராத்திரி வந்து சைவ ஆகமங்கள்ல ஒரு மகாவிரதம்னு சொல்லுது. அந்த விரதத்தை எப்படி அனுஷ்டிக்கணும்னு ஆகமம் சொல்லியிருக்கும். அந்த விரதத்தை எப்படி அனுஷ்டிக்கணும்?
சைவாகமங்கள் பொதுவாக எல்லா விரதத்துக்குமே அனுஷ்டான முறையை சொல்லும் போது அன்றைய தினப்பொழுதை சிவபெருமான் பேரிலே அவருக்காகவே அந்த நாளை நாம் செலவு செய்யும்படியாக மனம் மெய் மொழிகளாலே மூன்று கரணங்களாலும் சிவபெருமானை சிந்தித்திருப்பது தான் அடிப்படையாக இருக்கணும். இந்த சிந்தனைக்கு எதுவெல்லாம் நமக்கு உதவியாக இருக்குமோ அதையெல்லாம் செய்து அந்த காலத்தை கழிக்கலாம்னு எளிமையாக எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே.
அதுல குறிப்பாக நமக்கான சௌகரியங்களாக, நமக்கான போகங்களாக இருக்கக்கூடிய உணவு, உறக்கம் முதலியவற்றை தவறி அதை விடுத்து சுவாமி சிந்தனையிலே இருப்பதுங்கிறது தான் இதனுடைய தனித்துவமாகிறது. நாம் சாப்பாடுங்கிறது உடம்புக்கு அடிப்படை தேவைத்தான்னாலும் அன்றைய தினம் சாப்பிடாமல் இந்த பசி எடுக்கும் போது சிவசிந்தனை தூண்டப்படும், சுவாமிக்காக இதை செய்கிறோங்கிற எண்ணம் வரும். மற்றொன்று, அந்த பசியோடு இருந்து செய்வதை காட்டிலும் நிறைய சிவத்தொண்டு செய்து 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 சாப்பிடுவதற்கு நேரமில்லாத அளவிற்கு அவர்கள் இறைவனோடு இறை தொண்டிலே, அடியார்களுக்கு செய்யக்கூடிய தொண்டிலே அவர்கள் ஈடுபடணும். ஒரு கோயிலுக்கு போறோம், கோயில் சுத்தம் பண்ணி கொடுக்குறோம், கோயில் ஏதான நந்தவனத்தை சுத்தம் பண்ணி கொடுக்குறோம், இல்லை அதை பாதுகாத்து கொடுக்கிறோம். ஏதான ஒரு பணியிலே ஈடுபடும் போது உண்பதற்கு நேரமில்லாதபடிக்கு அந்த பணியிலே ஈடுபட்டு அந்த சாப்பிடுற நேரமெல்லாம் கடந்து போற அளவுல போய் மறக்கணும். அப்படி மறப்பதனால தான் இந்த பட்டினி நோன்பு, உண்ணாவிரதம் என்பதை முக்கியமாக வைக்கிறார்கள். சிவராத்திரியிலே ஜாகிரவிரதமாக சொல்லப்படும் உறங்கக்கூடிய காலம், அந்த உறங்காமல் இருக்கக்கூடிய காலம், கண் முழித்து இருக்க வேண்டிய ஒரு காலம், தூங்காமல் கண் விழித்து இருக்க வேண்டிய காலம், அந்த காலத்திற்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து இரவு அந்த காலம் முழுவதுமாக 4 ஜாமங்களாக பிரித்து கொண்டு முழுக்க சிவபுண்ணியமான செயல்களிலே திருமுறை பாராயணங்கள், சிவநாம பஜனை செய்வது, 4 காலம் அபிஷேகங்கள் செய்வது, திருக்கோயில்களுக்கு போய் சுவாமி தரிசனம் செய்வது, பதிகங்கள் பாராயணம், இது மாதிரியான காரியங்களிலே ஈடுபடலாம்னு சொல்லி ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க.
சிவராத்திரி அன்னைக்கு மட்டும் இரவு அந்த ஒரு காலம் மட்டும் ஏன் வந்து 4 காலம் அபிஷேகம் பண்றாங்க, 4 காலம் ஏன் பூஜை நடக்குது?
4 சாம காலங்களாக பிரித்துக் கொள்வது. எப்பவுமே நடுராத்திரிக்கு முந்த 2 காலம், பின்னே இருக்கக்கூடியதுன்னு முன்னிரவும் பின்னிரவுமாக பிரித்துக் கொள்வது. மாலை மங்கும் காலத்திலேயே பிரதோஷ காலம், அது முடிந்த உடனேயே சூரிய அஸ்தமனம் ஆயிடும். இப்போ இரவுங்கிறது நமக்கு அங்கேருந்து தொடங்கிடும். முன்னிரவாக இருக்கக்கூடிய 2 காலம், ஜாம காலத்தை கடந்து பின்னிரவாக 2 காலம், இப்படித்தான் நம்ம கால கணக்கே பிரிச்சிருக்கு. அந்த 4 காலமும் சுவாமியை பூஜை செய்கிறோம் என்ற அளவில் தான் அந்த 4 ஜாமங்களாக பிரித்திருப்பது.
ஓகே. இன்னமும் சில பேர் வந்து இதையுமே சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டிக்கிறேன்னு வெளியே ஷோ ஆஃப் பண்றதுக்கு பலரும் பல்வேறு முயற்சிகள்லாம் பண்றாங்க. சிவாலய தரிசனத்தையும் தாண்டி ஒரு கடையில கிடைக்கக்கூடிய ஒரு பானலிங்கத்தையோ ஒரு ஸ்படிகலிங்கத்தையோ வாங்கி அவங்க வந்து பூஜை பண்றாங்க. அவங்க வீட்டுல ஒரு 4 கால அபிஷேகம் பண்றாங்க. இது சரியா? பக்திங்கிறத எல்லாருக்கும் ஓகே சரிதான், ஆனால் ஷோ ஆஃப் பண்றாங்க. இப்படி தீட்சாதிகாரம் இல்லாம சுவாமி வந்து பூஜை பண்ணலாமாங்கிற ஒரு கேள்வி எனக்கு எழுது அடிப்படையில.
சிவபூஜையை பொறுத்த வரைக்கும் சைவாகமங்கள் தான் அதற்கு வரையறை செய்து கொடுக்கின்றன. ஆகமங்களை தவிர்த்து சிவபூஜைங்கிறது அவரவர்கள் விருப்பத்துக்கு செய்யறதுங்கிறதெல்லாம் நம்ம ஒன்றும் கேள்வி கேட்க முடியாது. ஆனால் சைவாகமங்கள் தான் அதை புரிந்து கொண்டு செய்வதற்கான விதியை சொல்லி கொடுத்திருக்கு. அப்போ அதிலே கூறியுள்ளபடிக்கு தீட்சை பெற்று மூலமந்திரத்தை உபதேசமாக பெற்று சிவபூஜை செய்வதுதான் உத்தம காரியமாக இருக்கும். அதுல மாற்று கருத்தே இல்லை. தவிர அன்னிய ஒரு நாளைக்காகன்னு சொல்லி எங்கேயோ ஒரு லிங்கத்தை கொண்டு வந்து வைத்து வழிபட்டு அடுத்த நாள் என்ன ஆகும்னு பார்த்தா அதை மறந்துடுறோம் அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்புடையதாக இருக்காது. சிவபூஜையை பொறுத்த வரையில் அது நமக்கு ஒரு விதமான பயிற்சி, உயிர்களுக்கான பயிற்சி, பக்குவம் அடைவதற்கான பயிற்சி. என்னுடைய உயிருக்கு யார் ஆதாரமோ அவரை அந்த சிவலிங்கத்திலே பார்க்கிறேன் என்ற எண்ணத்துல தான் அந்த சாமியை நாம வச்சு அபிஷேகம் பண்றோம், பூஜை எல்லாம் பண்றோம். அந்த எண்ணம் தொடர்ந்து தினமே பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் வரும்.
இந்த ஒரு நாள் 4 ஜாம காலத்திற்கு அவரை வைத்து எடுத்து அதை உலகத்திற்கு தெரியப்படுத்துறேங்கிறதுல பயன் ஒண்ணும் இல்லை. அதனால நீங்க ஏதோ 4 மனிதர்கள்ட்ட ஒரு நல்ல பேர் எடுத்தாப்புல இருக்கலாமே தவிர ஆன்ம ஜீவனத்திற்கு இது ஏதாவது பயன்படுமான்னு கேட்டா அப்படி கொள்ள முடியாது. நான் அதை முடிச்சுட்டு அடுத்த நாள் நமக்கு ஆத்தால தூங்கி எழுந்து அடுத்த வேலைக்கு போயிடுறோம், இந்த லிங்க மூர்த்தத்தையே மறந்துட்டோம் அப்படின்னா அதுல என்ன சிறப்பு இருக்க முடியும்? இதோட அடுத்த சிவராத்திரி வரைக்கும் அவரை நாம எதுவும் பார்க்கவே போறது இல்லைன்னா அதுல என்ன சிறப்பு இருக்க முடியும்? அதனாலே தீட்சை இல்லாதவர்கள் எப்படி சிவபூஜை பண்ணலாம்னு கேட்டா கோயில்களுக்கு போய் அங்கே நடக்கக்கூடிய அபிஷேகங்கள்ல கலந்து கொள்ளலாம். பஞ்சாமிரதத்துக்காக பழம் எல்லாம் திருத்திட்டு இருந்தாங்கன்னா நாமளும் உட்கார்ந்து அந்த தொண்டு செய்யலாம், பால் இதெல்லாத்தையும் சேகரித்து கொடுக்கலாம். இந்த மாதிரியான தொண்டுகள்ல நிச்சயமா ஈடுபடலாம். ஆனா அந்த ஒரு நாளுக்காகன்னு சொல்லி இதை எடுத்து வைத்து பண்ணிட்டு அடுத்த நாள்ல இருந்து மறந்து போறதுல சிறப்பு கிடையாது.
பூஜா தீட்சை அதிகாரம்னா எப்படி நாம வரணும், எப்படி சிவ பூஜை பண்ணணும், அது கிளாரிஃபைக்காக நான் கேட்கிறேன். மற்றவர்களுக்கு அது எப்படி அந்த படிநிலை ஒன்று இருக்குல்ல.
சிவதீட்சைங்கிறது சகலருக்கும் அதிகாரம் உண்டு.
ஓகே
இவர்கள் அவர்கள் எந்த பேதமும் இல்லாமல் ஆண்கள் பெண்கள், குலத்திலே ஏற்படக்கூடிய பேதங்களோ இல்லை கல்வி அறிவோ செல்வமோ இந்த மாதிரி எந்த வித்தியாசங்களும் இல்லாமல் சகலருக்கும் அது உண்டு.
ஓகே
அதுக்கு தகுதியான ஒரு ஆச்சாரியரை நாம் அடைந்து அவருடைய உள்ளம் வந்து இவர்களுக்கு தீட்சை பண்ணி வைக்கலாம்னு அவங்களுக்கு சுவாமி உபதேசம் செய்தது போலே ஏற்பட்டு அவர்கள் உபதேசம் செய்து வைப்பார்கள். அந்த நிலைக்கு நம்மை நாம் தயார் செய்து கொண்டு போனோம்னா அவர்கள் அந்த இடத்துல உபதேசம் செய்து வைக்க போறாங்க.
ஓகே.
அதாவது இன்னாருக்குங்கிறதுல தடை எதுவுமே கிடையாது, அத்தனை பேருக்கும் அதிகாரம் உண்டு.
எல்லாருக்கும் அந்த தீட்சை உண்டு உண்டு.
ஆனா அதுக்கான பக்குவம் நமக்கு வந்துருச்சுன்னா அந்த ஆச்சாரியரிடத்தை நாம் போய் கேட்கும் போது அவர் நமக்கு அதை செய்து வைப்பார்னு எடுத்துக்கிறோம். அது ஒரு சடங்கு போலே இருந்தாலும் அது மீண்டும் ஒரு புதிய பிறப்பு போலே செய்யப்படும் சடங்கு.
ம்.
இதுவரையில் தாயார் தந்தையார் கொடுத்த அந்த நாமத்தோடு இருந்த அந்த உடம்பை துறந்து உயிருக்கான விஷயத்தை நான் சிந்திக்கிறேன், ஆன்மாவிற்கான விஷயத்தை நான் சிந்திக்கிறேன்னு சொல்லி அதற்கு மூலப்பொருளாக இருப்பவன் இறைவன் தான், அவனைத்தான் நான் இனி பதியாக கொள்ளுகிறேங்கிற ஒரு பக்குவத்துக்கு நம்மை கொண்டு செல்லும். அதுக்கான பயிற்சிகளாக இருக்கக்கூடிய அனுஷ்டானமோ சிவபூஜையோ இதெல்லாத்தையும் தொடர்ந்து செய்து வரும்போது மனம் சிறுக சிறுக பக்குவப்பட்டு பெருமானுடைய திருவடிகளுக்கு நாம் ஆட்படக்கூடிய ஒரு வழிக்கு அது கொண்டு போகும். அதனால் தான் இது ரொம்ப உயர்ந்தது, இதை வந்து தவிர்த்திட வேண்டாம், நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ இது நமக்கெல்லாம் உண்டாங்கிற பயம் இல்லாதபடி எல்லோரும் ஒரு ஆச்சாரியரை அடைந்து அவர்களிடத்தேர்ந்து சிவதீட்சை பெற்றுக் கொள்ளலாம்னு சொல்றோம்.
ஓகே. தீட்சை பண்ணி வச்சாலே நாம சிவபூஜை பண்ணிட முடியுமா?
தீட்சைகள்ல பல முறைகள் உண்டு. அதுல சமய தீட்சைன்னு சொல்லக்கூடிய முதல் படிநிலையிலே நமக்கு குறைந்தபட்சம் பஞ்சாட்சர உபதேசம் முதல்ல ஏற்பட்டிருக்கணும். அதுவே போதுமானது பெரும்பான்மை கேட்டோம்னா. ஏன்னா தின சிவ பூஜைக்கெல்லாம் நமக்கு இன்னும் அவ்வளவு தூரத்துக்கு நமக்கான நேரமெல்லாம் ஒத்துழைக்கலை, நம்முடைய வீட்டு சூழல் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அது நமக்கு ஒத்துழைப்பு தரலை அப்படிங்கிற பட்சத்துல சமய அனுஷ்டானத்தை மட்டுமே, சமய தீட்சை பெற்று அனுஷ்டானத்தை மட்டும் வைத்துக் கொண்டாலும் கூட விதிப்படி ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய திருநீரை விதிப்படி தரித்து கொண்டு நாம ஜபம், சுவாமியினுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபம் செய்து அர்க்கியம் எல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த கிரியைகள்.
ஓகே
இதுக்கு அடுத்த நிலைக்கு போகும்போது தான் சிவபூஜை என்ற ஒன்று வரும்.
ஓகே.
அதிலே பூஜையை தொடர்ந்து செய்து வரணும், சிவபூஜையை தொடர்ந்து செய்து வரும்படியாக செய்யணும். அந்த தீட்சை பெறும்போது அடுத்த நிலைக்கு நம்ம போயிட்டதாகிடும்.
ஓகே. ஸோ தீட்சையிலே ஒரு ரெண்டு விதமான ஒரு ப்ராசஸ் இருக்குன்னு சொல்ல வரீங்களா சார்?
இன்னும் கூட ரெண்டு இருக்கு, அது 4 விதமாவே சொல்லலாம்.
ஓகே.
இப்போ பூஜையே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட எடுத்த உடனே ஒரு லிங்கத்தை கொடுத்து சிவ பூஜை செய்யலாம்னு சொல்லுவது அவ்வளவு உச்சிதமாக இருக்காது. அதனால முதல்ல சனிகலிங்க பூஜைன்னு சொல்லுவாங்க.
சனிகலிங்கம் தான் சார்.
சனிகலிங்கம்னா அன்றைய பூஜைக்கு அவர் சிவலிங்கமாக கருதப்படுவார்.
ஓகே.
ஒரு டெம்பரரி மீடியம் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு பூவை பறித்து வைத்து இது சிவலிங்கமாக நான் நினைக்கிறேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டு அதுக்கு செய்ய வேண்டிய எல்லா உபசாரங்களையும் அந்த பூவுக்கே சுவாமிக்கு செய்ய வேண்டியதெல்லாம் அந்த பூவுக்கு செஞ்சு அதையே நம்ம சிவலிங்கமாக பாவிச்சு பூஜை பண்ணலாம்.
ஓகே. ஓ. ஓகே.
ஒரு கூழாங்கல்லை வைத்து இதுதான் சிவலிங்கம், களிமண்ணாலே ஒரு லிங்கத்தை பண்ணி வைத்து இது சிவலிங்கம் நினைத்தேன், அப்படி பாவித்து பாவித்து ஏதோ ஒரு பொருளிலே ஒரு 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 விபூதி உருண்டை, மஞ்சள் உருண்டை, அரிசி மாவை பிடித்து வைத்து ஒரு லிங்கமோ, வெல்லம் கொஞ்சம் இப்படி கிள்ளி அதை எடுத்து வச்சு இது சிவலிங்கம் நான் நினைக்கிறேன்னா அது சிவலிங்கம் ஆயிடும்.
ஓகே. ஓ.
அதை அப்படியே பாவித்து அதிலேயே இருப்பான் பெருமான்னு பாவித்து அவருக்கு பூஜை எல்லாம் செஞ்சு அவரையே உள்ளே ஒடுக்கிக் கொள்கிறோமே. இந்த மாதிரி செய்யக்கூடிய பூஜை இது சனிக பூஜைன்னு பேர். ஏன்னா லிங்க மூர்த்தம் ஒன்று கிடைத்து விட்டால் நாம் யாத்திரையெல்லாம் பண்ணும்போது அவரை எழுந்தருள செய்வதற்கெல்லாம் எப்படி சௌகரியப்படும், என்ன வசதிகள்ட்டெல்லாம் பார்க்கணும். இப்போ அந்த அளவிலே செய்யக்கூடிய சனிகலிங்க பூஜை. அதை கடந்து இது நிறைய பக்குவப்பட்டு போன பிறகு மகாலிங்க பூஜை அல்லது உடையவர் பூஜைன்னு சொல்லி நமக்கு கொடுக்கக்கூடியது தான் ஒரு லிங்க பானத்தை, ஒரு சிவலிங்க திருமேனியையே நமக்கு ஆச்சாரியர் பிரசாதமாக கொடுத்து அதை நீ வழிபட்டு வான்னு நியமிப்பாங்க.
ம்.
அப்படி செய்யும் போது அது விசேஷ தீட்சையிலேயே உடையவர் பூஜைன்னு அது இரண்டாம் நிலைக்கு போகும்.
ஓகே.
இது இரண்டு நிலை, சமய தீட்சை, விசேஷ தீட்சை.
விசேஷ தீட்சை.
இதை அடைந்தவர்களுக்கு மேலே போய் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நிர்வாண தீட்சைன்னு சொல்லி அடுத்த ஒரு படிநிலை. அதுல ஆச்சாரியனே சிவமாக எடுத்துக்கொண்டு அவரையே வழிபடுகிறேங்கிற நிலையில நம்ம பண்ணிட்டு வந்த சிவபூஜையிலேயே சில மாற்றங்களை மட்டும் செய்து ஆச்சாரியரை வழிபடக்கூடிய ஒரு மரபு, அது அடுத்த நிலை. இதையும் கடந்து நிறைவாக அவர்களே ஆச்சாரியராகி மற்றவர்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய அல்லது மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய அடுத்த படிநிலைக்கு போகும்போது ஆச்சாரிய அபிஷேகம்னு சொல்லி செய்து வைப்பார்கள். இப்போ ஆச்சாரியத்துவமே அவர்களுக்கு வந்து அவர்கள் தகுதியானவர்களுக்கு உபதேசம் செய்து வைக்கக்கூடிய படிநிலைக்கு உயர்வாங்க. இப்படியாக சமய தீட்சை, விசேஷ தீட்சை, நிர்வாண தீட்சை, ஆச்சாரிய அபிஷேகம்னு இதை நான்காக பிரித்து சொல்லுவது.
ஓகே. அதே போல திருமுறைகளை பாராயணம் பண்றதுக்கும் தீட்சை அதிகாரம் இருக்கணுமா சார்?
பழைய காலங்களில் திருமுறைகள் பயிற்றுவிப்பதற்கு குறைந்தபட்சம் சமய தீட்சை இருக்கணும்னு வைப்பாங்க.
ஓகே.
ஏன்னா திருமுறைகள் வேதங்கள் தான், தமிழ் மறைகளாகத்தான் அவற்றை சொல்லுகிறோம், திராவிட வேதம் என்றுதான் அவற்றை நாம் கொண்டாடுகிறோம். அப்படி இருக்கும்போது எப்படி வேத கல்விக்கு உபநயனம்னு சொல்லக்கூடிய ஒரு சம்ஸ்காரம் 7 வயதிலே செய்து வைக்கக்கூடிய ஒரு சம்ஸ்காரம், இந்த பூணூல் அணிவிக்கக்கூடிய அந்த சம்ஸ்காரம் வந்து அடிப்படையாக இருக்கிறதோ, அதுபோலே திருமுறை பயிற்சிக்குமே குறைந்தபட்ச சமய தீட்சை என்பது அவசியம்னு அப்படித்தான் பழக்கத்துல வைத்திருந்தாங்க பெரியவங்க.
ம். ஆனா இன்னைக்கு அதெல்லாம் இல்ல.
அது இப்படி மாறி வரக்கூடிய சூழ்நிலையில அப்படி ஆகுது. ஆனால் திருமுறைகளை பயிற்றுவிப்பவர்கள், பயிற்சிக்கு செல்பவர்கள் கூட முடிந்த வரையிலும் தீட்சை பெற்று அதை செய்து வந்தால் இன்னும் சிறப்பாகவே இருக்கும்னு கொள்ளலாம்.
ஓகே. திருமுறைக்கு வந்து தீட்சாதிகாரம் முக்கியம்னு சொல்றீங்க. இப்போ பலருமே வந்து திருமுறையை நோக்கி திரும்புறாங்க. தருமபுரம் சுவாமிநாதன் அவர்கள் ஓதுவார், மிக மூத்த ஓதுவார். அதுக்கப்புறம் இப்போ திருத்தணி சுவாமிநாதன் அவர்கள், பலரும் வந்து இந்த தேவாரத்துறையில வந்து ஒரு ஆழங்கால் பட்டவங்க. கரூர் சுவாமிநாத தேசிகர் அப்படின்னு பலரும் இருக்காங்க. ஸோ அவங்களையெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷனா வச்சுட்டு பலரும் வந்து இந்த திருமுறை துறையை நோக்கி வராங்க. அது மட்டும் இல்லாம சாமானியர்களும் வந்து திருமுறை வந்து பாராயணம் பண்றாங்க. திருமுறை நாம எங்க இருந்து சார் ஸ்டார்ட் பண்ணுவது?
திருமுறை தொடக்கம்னா தோளுடைய செவியன்லேருந்து தான் எடுத்து பாடுவாங்க. ஏன்னா அதுதான் அந்த ஓங்காரம் அதிலேயே மறைந்திருக்கிறதுனால பிரணவத்திலிருந்து தொடங்குவது போலேன்னு எடுத்துக்கிட்டு ஞானசம்பந்தர் பாடியருடைய தோளுடைய செவியன்லேருந்து எடுத்து தான் பயிற்சி.
ம். Okay
அதுக்கு முன்னாடி நால்வர் வாழ்த்து பாடல், பிள்ளையார் குறித்து ஏதாவது ஒரு பாட்டு இப்படி சொல்ற வழக்கம் உண்டு. ஆனால் பிரதானமாக எடுத்துக்கொள்வது தோளுடைய செவியன்லேருந்து தான். தொடங்குபவர்கள் குறைந்தபட்சம் அற்புதங்கள் நிகழ்த்திய பதிகங்களை பார்க்கலாம். தேவாரங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டாலுமே, 7 திருமுறைகள் எடுத்துக்கொண்டாலுமே அற்புத பதிகங்களை மட்டுமே கூட முதல்ல பயிற்சி செய்யலாம்.
okay
ஏன்னா அது நமக்கே தேவை. இந்த நாள்பட இருக்கக்கூடிய காரியங்களுக்கெல்லாம் தேவைப்படும் விதமாகவே இருக்கு. ஒரு பண கஷ்டம் தீர்வதற்கு வாசி தீரவே காசு நல்வீர் பாடுவது, இல்லை ஜுரம் முதலிய உபாதைகள் வரும்போது அதிலிருந்து பிழைப்பதற்கு அவ்வினைக்கு வினையாம் மாதிரியான பதிகங்கள், ஒரு ஆபத்து சூழல்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நமக்கு அத்தியாவசியமாக இருக்கக்கூடிய இந்த உலகத்திலே வாழும் காலத்திலே தேவைப்படும் விஷயங்களுக்கே அந்த பலன்களையே பெற்றுத்தரக்கூடிய பதிகங்களே இருக்கே, அந்த பதிகங்களை இருந்தே தொடங்கலாம்.
okay
அது எல்லாத்தையும் முதல்ல பயிற்சியாக எடுத்துக்கொண்டு இல்லை அதை பாராயணம் செய்து வரலாம்.
okay
இதை விட சிறப்பாக அகத்தியர் தேவார திரட்டுன்னு ஒரு மரபு ஒன்று உண்டு.
okay
25 திருமுறைகள், 25 பதிகங்கள், மொத்தமா 7 திருமுறைகள்ல இருந்து எடுத்து 25 பதிகங்களை தொகுத்து அந்த 25 பதிகங்களை முழுவதுமாக பொருள் தெரிந்து பாராயணம் செய்தோம்னா 7 திருமுறைகளும் பூர்த்தியா பாராயணம் பண்ணின அளவிற்கு அது ஒக்கும்னு சொல்லப்படுகிறது.
okay.
அந்த விதத்திலே ஆச்சாரிய தரிசனம்னு சொல்லக்கூடிய தலைப்பிலே தோளுடைய செவியன், கூற்றாயினவாறு, பித்தா பிறைசூடி இதுல ஆரம்பித்து 25வதா கடைசியான பதிகமாக தில்லைவாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன்னு அடியார் சிறப்பு சொல்லக்கூடிய பதிகம் வரையிலும் இந்த 25 பதிகங்களை மட்டுமே ஓதினாலும் போதும்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஸோ அந்த 27 பதிகங்களை ஓதுனா மூவர் முதலைகள் தேவாரத்தை ஓதுன பயன் கிடைக்கும்னு சொல்ல வரீங்களா?
25ஐயும் ஓதினோம்னா அதனுடைய பொருள் எப்படி அமைஞ்சிருக்குன்னா, எப்படி அதை தொகுத்திருக்காங்கன்னா, மீதி திருமுறைகள் எல்லாம் என்ன சொல்ல வராங்களோ அந்த அமைப்பு அதனுடைய சாராம்சம் இதுல இருக்குங்கிறதுனால இதை ஓதினாலும் அந்த புண்ணியமே நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது.
ஓகே ஓகே. ம் ம். குறிப்பாக இந்த சிவராத்திரி வந்து ஒரு பல வட மாநிலங்கள்ல ஒரு அரசு விடுமுறையாவே இருக்கு. தமிழ்நாட்டுல அரசு விடுமுறை இல்லை. இருந்தாலும் ஒரு ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறவங்க, நண்பர்கள் குழாமா சேர்ந்து அந்த யாத்திரைக்கெல்லாம் போவாங்க. நம்ம பெஸ்ட் எக்ஸாம்பிள் இந்த காஞ்சிபுரத்துல ஒரே நாள்ல வந்து 108 சிவாலய தரிசனம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டோவா வச்சுக்கிட்டு காஞ்சிபுரம் போவாங்க. கன்னியாகுமரியில வந்து இந்த சிவாலய ஓட்டம்னு சொல்லிட்டு ஒரு 12 சிவாலய தரிசனம் பண்ணுவாங்க. நான் ஒரு தஞ்சாவூர் பகுதிங்கிறதுனால சப்தஸ்தானத்தை சிவராத்திரி ஒரே நாள்ல பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த திருவைகாவூர், திருகருக்காவூர், தென்குடித்திட்டை இந்த மாதிரி ஸ்தலங்கள் ஒரு காலத்துக்கு ஒரு சுவாமி அப்படின்னு சொல்லி பல்வேறு சிவாலயங்களுக்கு தரிசனம் எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ சிவ தரிசனத்தையே வந்து ஒரு இதா பண்றாங்களே, அது மாதிரி எதுவும் பண்ணலாமா சார்? எதுவும்
அவசியம் இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு சிவலிங்க தரிசனமான பண்ணணுங்கிறத விதியாகவே கொள்ளணும் அடியார்கள். குறைந்தபட்சம் அதை பண்ண ஆரம்பிச்சாலே வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் வருதுங்கிறத நாம பார்ப்போம்.
ஓகே
தினப்படி ஒரு சிவாலய தரிசனம் என்பதை விதியாகவே கொண்டிருக்கணும். அதனாலே இந்த மாதிரி இவ்வளவு புண்ணியமான ஒரு காலத்திலே சிவாலய தரிசனத்தை விட வேற என்ன சிறப்பு இருக்க முடியும்?
ஓகே.
முதல்ல சிவாலயங்களுக்கு போய் அந்த பெருமானை தரிசிக்கும் போது நம்முடைய வினை தீரும்னு ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. அதிலேயும் இன்னும் சிறப்பு வாய்ந்தவை புராண இதிகாச சிறப்புகளை விடவும் ஆச்சாரியர்கள் போய் தரிசனம் பண்ணின ஞானசம்பந்த பெருமான், அப்பர் சுவாமிகள், சுந்தரர்லாம் போய் தரிசனம் பண்ணின தலங்களுக்கு இன்னுமே இரட்டிப்பான சிறப்பே நாம சொல்றோம். ஏன்னா அவர்கள் திருவடிகள் அங்க பதிந்திருக்கு, அவர்கள் கண்களால் அந்த சுவாமியை தரிசனம் பண்ணியிருக்காங்க.
அவர்கள் எந்த திருவுருவத்தை பார்த்தார்களோ அதையே நாமும் தரிசனம் பண்றோம். ஆச்சாரியர்கள் கண்ணிலே பட்ட திருமேனின்னு அது ஒரு சிறப்பு தானே. அந்த மாதிரி சிவாலய தரிசனம் எந்த நாள்ல செய்தாலுமே அது ரொம்ப உயர்ந்தது தான். ஆனா சிவராத்திரி அன்றைக்கு கண்விழித்திருப்பதற்கு அதையே ஒரு வியாசமாக கொண்டு இரவெல்லாம் ஒரு சிவாலயங்களா போய் தரிசனம் பண்றதை நிறைய அன்பர்கள் வழக்கமாக கொண்டிருக்காங்க. ரொம்ப உயர்ந்த ஒரு காரியம் தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அது வேடிக்கைக்கோ மற்றொன்றுக்கோ இடம் இல்லாமல் போய் ஒரு நாள்ல ஒரு 10 பாடல் பெற்ற ஸ்தலங்கள், இப்ப நீங்க சொன்ன மாதிரி சப்தஸ்தான தலங்கள், சப்தவிடங்க தலங்கள், இந்த மாதிரி ஒரு கணக்கை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு தலமாக போய் சுவாமி தரிசனம் செய்வதுங்கிறது ரொம்ப உயர்ந்த ஒரு நோக்கம் தான். ஆனா சிவாலய தரிசனத்திற்கு சொல்லியிருக்கக்கூடிய விதிகளை, என்ன மாதிரியான உடை உடுத்திக் கொள்ள வேண்டும், சிவச்சின்னங்களாக இருக்கக்கூடிய திருநீர் ருத்ராட்சம் அணிந்து கொள்ளுதல், போகக்கூடிய வழியில அந்த நேரங்கள்ல எல்லாம் திருமுறைகளை அடியார்கள்லாம் சேர்ந்து பாராயணம் செய்வது, இல்ல சிவநாம பஜனை செய்வது, இது மாதிரியான சிந்தனையிலே ஈடுபட்டு, இல்ல சிவபுராண கதைகளை ஒருவர் சொல்லி மற்றவர்கள் கேட்பதுங்கிற மாதிரி ஈடுபட்டு கலக்கத்திற்கு இடமில்லாமல் வேற ஏதான விஷயங்களை, தேவையில்லாத உலக விஷயங்களை பேசாமல் தவிர்த்து சிவாலய தரிசனம் செய்வது. அங்கேயும் போனோம்னா அங்கே இருக்கக்கூடிய கூட்டத்துக்கு நடுவே புகுந்து குழப்பம் எல்லாம் விளைவிக்காமல் குறைந்தபட்சம் சுவாமி நம்மளை, சரி ஒருவேளை சுவாமி தரிசனம் பண்ண முடியல, வரிசை பெருசா இருக்கு, கூட்டம் பெருசா இருக்கு, எப்படியுமே நம்மளால இன்னைக்கு அது முடியாதுங்கும் போது அங்க போய் சண்டையோ சச்சரவோ பண்றதை விட அந்த அந்த புண்ணிய தலத்திற்கு சுவாமி நம்மளை கூட்டு வந்தாரே, அது ரொம்ப பெரிய விஷயம். அந்த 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 கோபுரத்தை தரிசனம் பண்ண, ஏன்னா இப்ப இன்னைக்கு போற காலத்துல கோயில்கள்லாம் அப்படிதான் நாமளே பார்க்க தான் இருக்க வேண்டியதா இருக்கு.
இன்னைக்கு இது நிறைய நடக்குது, சரியான கூட்டமா இருக்கு.
அதனால சரி அந்த கோபுரத்தை தரிசனம் பண்ணோமா, கோபுரமே சூக்ஷ்மலிங்கம், உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய விமானத்தை தரிசனம் பண்ணோமா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்தூல சூக்ஷ்மலிங்க வடிவங்களிலே எது முடியுமோ அதை தரிசனம் செய்து பிரதட்சணம் செய்து அங்கே அடியார்களுக்கு ஏதான முடியும்னா அதை கொடுத்து, இல்லாதவர்களுக்கு ஏதாவது உதவி செய்ய முடியும்னா செய்து விட்டு வருவதே கூட ரொம்ப உயர்ந்ததாகத்தான் நிச்சயமாக பார்க்கலாம். சிவாலய தரிசனத்தை விட வேற என்ன பெரிய புண்ணிய காரியம் இருக்க முடியும்?
நீங்க வந்து இவ்வளவு பக்தி மார்க்கமா சொல்லியிருக்கீங்க. சிவராத்திரி இன்னமும் ரொம்ப ரொம்ப நவீனமா மாறிடுச்சு. நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கும் தெரியும். ஸோ அங்கேயும் ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் எல்லாம் போறாங்க, டிக்கெட்லாம் ஏகப்பட்ட ரேட்டு போறாங்க. அது வந்து பக்தியையும் தாண்டி அது கொண்டாட்டம், கோலாகலம் அப்படிங்கிற ஒரு இன்னொரு இடத்துக்கு போகுது. அந்த இடத்துல பக்தி இருக்கான்னு கேட்டா எனக்கு தெரியல. அங்க வந்து இரவு முழுக்க கச்சேரி, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு இருக்கு. இதையும் ஒரு வழிபாடுன்னு சொல்றாங்க. இது சரியா சார்?
அது சிவபூஜையை பொறுத்தவரையில் உலகத்துல எத்தனை உயிர்கள் உண்டோ அந்தந்த உயிர்கள் அதனுடைய பக்குவத்திற்கு ஏற்றார் மாதிரி வழிபாடு செய்யும். சுவாமியை வந்து புலிகள் வழிபட்டிருக்கு, சிங்கங்கள் வழிபட்டிருக்கு, எறும்புலேருந்து ஈயிலிருந்து எல்லாம் அதால் முடிந்த அளவிலே வழிபாடு செய்திருக்கு. ஒரு எட்டுக்கால் பூச்சி தன்னால் முடிஞ்சது ஒரு விதானம் தான் பின்னி தர முடியும்னா அந்த விதானத்தை பின்னி கொடுத்து சிவபூஜை செய்ததுன்னு எடுத்துக்கிறோம். ஆனால் அந்தந்த நிலையில் இருப்பவர்களுக்கான பக்குவத்திற்கு தான் அதை எடுத்துக்க முடியும். வடமாநிலத்தில் இதே நாளில் இதே மாதிரி கோலாகலமெல்லாம் இருக்கக்கூடியதெல்லாம் உண்டு. பல விதத்திலேயும் நம்மோடு பொருந்தி வராத அளவிலே வழிபாடுகள்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம விமர்சனம்னு செய்ய ஆரம்பிச்சோம்னா அது நம்முடைய வேலையும் கிடையாது. அது அந்த உயிருக்கு என்ன பக்குவமோ அந்த அளவில் எதையோ ஒன்றை அது பிடித்து கொண்டு அதை நம்பிக்கொண்டு இருக்கிறதுங்கிற அளவில் எடுத்துட்டு போகலாம். நமக்கு யாரோட வாக்கு முக்கியம்னா நாம உயிராக கொண்டிருக்கக்கூடிய ஆச்சாரியருடைய வாக்கு முக்கியம். சிவபெருமான ஆகமங்களை எப்படி வழங்கினாரோ அதிலே நம்பிக்கை இருப்பவர்கள், ஆஸ்திகர்களாக இருப்பவர்கள் அதை கடைபிடித்து வந்த ஆச்சாரியர்கள் சொன்ன வழியை ஏற்றுக்கொள்ளலாம். ஞான சம்பந்தாதிகள் சொன்ன வழியை ஏற்றுக்கொள்ளலாம். ஞான சம்பந்தாதிகளும் கூட ஆடி பாடி மகிழ்வதெல்லாம் ஆடி பாடி அண்ணாமலை தோழணும்லாம் சொல்லியிருக்காங்க. அது எப்படிப்பட்டது, என்ன மாதிரியானதுங்கிறதெல்லாம் அதெல்லாம் இன்னும் போய் நுணுகித்தான் நாம பார்க்கணும். அது இப்ப அவங்களே ஆடிப்பாட சொல்லியிருக்காங்களே, குதிச்சா என்ன கேளிக்கை என்ன தப்பான்னு கேட்டா அதுக்கெல்லாம் நம்மகிட்ட விடை இல்லை. அந்த மாதிரியான வாதங்களுக்கும் இடமும் கிடையாது. பெருமானுடைய திருநாமத்தை சொல்லி அகமகிழ ஆடுதல் என்பது திருக்கோயில்களிலே சொல்லியிருக்கக்கூடிய விதிக்குட்பட்டு செய்வதுதான்.
ஓகே.
பெருமானுடைய திருநாமத்தை இப்ப பத்தராய் பணிவார்கள், பரமனையே பாடுவார்கள்லாம் சொல்லியிருக்கும் போது இறைவனுடைய உகப்பிற்கென்று ஆடிப்பாடக்கூடியவர்களை கொள்ளலாமே தவிர வீதியிலே ஆடிப்பாடி கத்திக்கொண்டு போகக்கூடியதை அப்படி அப்படி பொருளை கொள்வதில்லை. அதனாலே சைவாகமங்கள் சொல்லியிருக்கக்கூடிய சௌமியமான வழிபாடு, அது இடம்பெறக்கூடிய கோயில் வழிபாடு, அங்கே அங்கே இருக்கக்கூடிய கோயில்களில் நடக்கக்கூடிய அந்த வழிபாடுகளை பிரதானமாக கொள்ளுவது எல்லா தரப்பினருக்கும் பொருந்தி வரும், பெரும்பான்மை தரப்பினருக்கு பொருந்தி வரக்கூடியதாக இருக்கும்னு சொல்லித்தான் கோயில் வழிபாடுகளை இந்த அளவிலே வைத்தார்கள்.
ஓகே. சிவ வழிபாடுலையும் சௌமியம்னு சொல்றீங்க, ரௌத்ரமான வழிபாடுகளும் உண்டா என்ன?
நிச்சயமா இருக்கு. அதான் அந்தந்த உயிரினுடைய தகுதிக்கேற்றார் போல அதை வைக்கிறார்.
Okay
வடக்கே காபாலிகர்கள்லாம் பார்க்கிறோம், அகோரிகள்லாம் இருக்காங்க, அவங்களும் சிவபக்தர்கள் தான். அவங்க சிவபரத்துவத்தை நம்ம விட இன்னும் உயர்த்தியே அதை கொண்டாடுவாங்க.
okay
சிவனிந்தனையை ஒரு க்ஷணப்பொழுது அவங்க பொறுத்துக்க மாட்டாங்க, அவ்வளவு தீவிரமாக இருக்கக்கூடியவர்கள். ஆனா அப்ப அவங்க செய்யக்கூடிய வழிபாட்டு மரபெல்லாம் நாம எடுத்துக்க முடியுமா, அந்த முறையிலே நாம கடைபிடிக்க முடியுமான்னு கேட்டா அடியனால் முடியாது.
okay
அவரவரால் முடியும்னு நினைச்சாங்கன்னா பண்ணலாம். ஆனா அது ரொம்ப கடினமானது.
okay
அதனால தான் ஆச்சாரியர்கள் பார்த்து பெரும்பான்மையான உயிர்களுக்கு எல்லோருக்கும் கொள்ளக்கூடியதான நிலையிலே அது எவ்வளவு தூரத்திற்கு இருக்கணுமோ அந்த அளவிலே வைத்து அதில் அமைதியை முன்னிறுத்தி அன்போடு கூட செய்யக்கூடிய சிவ பூஜை என்ற அளவிலே அங்கே படாடோபத்திற்கோ டாம்பீகத்திற்கோ இடம் தராமல் கலர் கலரா லைட் எல்லாம் போட்டு விட்டுட்டு கத்திக்கிட்டு ஸ்பீக்கர் வச்சு குதிச்சுக்கிட்டு இந்த மாதிரியான விஷயங்களிலே ஆச்சாரியர்கள் உபதேசம் செய்யாமல் சிவாலய வழிபாட்டிற்கு எது பொருத்தமா, இங்கேயும் சங்கீதம் உண்டு, இங்கேயும் நாதஸ்வரம் உண்டு, ஓதுவாமூர்த்திகள் உண்டு, கச்சேரிகள்லாம் நடக்கும்.
okay.
எந்த அளவிலே நம்மால கொள்ள முடியுமோ அந்த அளவிலே அதை கொண்டு அந்த அளவிலே தான் வழிபாடுகள் என்று முறைப்படுத்தி இருக்காங்க. அதனாலே நமக்கு ஆச்சாரியர்கள் சொன்ன அந்த விஷயம் டைம் டெஸ்டட்னு பார்க்கிறோம்.
Okay.
அது பல காலமா இருந்து வந்திருக்கு, அது பலருக்கும் பயன்பட்டு இருக்கு. புதுசா ஒன்ன சோதனை பண்ணி போய் பார்த்து அது சரியா தப்பான்னு பார்க்கறதுக்கு இந்த சமய விஷயத்துல எதுக்கு அதை கொண்டு போவானே, அது வேண்டாம், ஆராய்ச்சி முறை வேண்டாமே.
எக்ஸ்பெரிமெண்டலா பண்ண வேண்டாம், ஓகே.
ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்கிற அந்த மரபை விடவும் என்ன நமக்கு உயர்த்தியாக இருக்க முடியும், அதை கொண்டு போகிறோம்.
ரொம்ப நன்றி மது சார். சிவராத்திரி விரதத்துல ஆரம்பிச்சு புராணத்துல ஆரம்பிச்சு இப்படி விரதம் அனுஷ்டிக்கணும் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை ரொம்ப வெளிப்படையா பேசியிருக்கீங்க. குறிப்பாக இந்த தீட்சை முறையை பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. நேரில் இருந்து நேரம் கொடுத்து பேசி நமக்கு நன்றி மது சார்.
நன்றி.